தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்துள்ள நிலையில் முக்கியமான ஆராய்ச்சி ஒன்றில் திமுக இறங்கியிருக்காங்களாம். கடந்த முறை தமிழ்நாடு புதுவை சேர்ந்து முப்பத்தொன்பது இடங்களில் வென்றது திமுக. இந்த முறையும் தமிழ்நாடு லோக்சபா தேர்தலில் திமுக இமாலய வெற்றி பெற்றிருக்கு. புதுச்சேரி உட்பட நாற்பது இடங்கள்லையும் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றிருக்கு. பாஜக தென் சென்னை, நெல்லை தவிர எங்கேயும் கடுமையான போட்டி எதுவும் வந்து கொடுக்கல. பாஜக நெல்லையில் முன்னிலை வகித்த நிலையில் அங்கே பின்னடைவை சந்திச்சது. கடந்த தேர்தலில் வென்ற ஒரு இடத்தை, அதாவது தேனியையும் இழந்து அதிமுக படுதோல்வி அடைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்துள்ள நிலையில் முக்கியமான ஆராய்ச்சி ஒன்றில் திமுக இறங்கியிருக்கு. அந்த வகையில் திமுக தரப்பில் நேற்று ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதன்படி தமிழகத்தில் நாற்பது இடங்கள்லையும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தாலும் முந்தைய தேர்தல் முடிவுகளை கணக்கிடும் போது வாக்கு சதவிகிதம் திமுகவுக்கு குறைந்திருப்பதாகவே தகவல் சொல்லப்படுது. இந்த நிலையில தமிழகத்தில் உள்ள முப்பத்தொன்பது தொகுதிகளிலையும் திமுக பெற்ற வாக்குகள், எதிர்க்கட்சிகள் பெற்ற வாக்குகள், எந்தெந்த தொகுதிகளில் திமுக வலிமையான வாக்குகளை வாங்கியிருக்கு, எந்தெந்த தொகுதிகளில் திமுக சரிவை சந்திச்சிருக்கு, சரிவு ஏற்பட்டிருந்தால் அதுக்கு என்ன காரணம் உள்ளிட்டவைகளை ஆராய்ந்து முழுமையான ரிப்போர்ட் ஒன்றை தர சொல்லி குடும்ப உறுப்பினர் ஒருவரிடம் கேட்டுக்கிட்டு இருக்காரு ஸ்டாலின் அவர்கள். அதே போன்று ஒரு ரிப்போர்ட்டை கேட்டு உளவுத்துறை உயரதிகாரிகளுக்கும் உத்தரவிட்டிருக்காரு. டெல்லி சென்று திரும்புறதுக்குள்ள இந்த ரிப்போர்ட்டை தயார் செய்யக்கூடிய பணிகளில் இரு தரப்பினரும் மும்முரமாயிருக்காங்க. டெல்லியிலிருந்து திரும்பின உடனே தம்மிடம் ஒப்படைக்கப்படக்கூடிய அறிக்கைகளை ஆராய்ந்து சில முடிவுகளை ஸ்டாலின் அவர்கள் எடுக்கவிருப்பதாகவும் அறிவாலய தரப்புல தகவல்கள் வந்து கிடைக்குது. அதன்படி திமுகல ஒரு சில மாற்றங்கள் தேர்தல் ரிசல்ட் வந்து நிலையில் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அமைச்சரவை மாற்றம் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை மனசில் வச்சு அமைச்சரவை மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும். புதிய அமைச்சர்கள் ஆட்சியில் வந்து சேர்க்கப்பட வாய்ப்பு இருக்குது. இளம் அமைச்சர்கள் பெரும்பாலும் ஆட்சி அதிகாரத்தில் சேர்க்கப்பட வாய்ப்புகள் இருக்குது. பெரிய அளவில் மாவட்ட செயலாளர்கள் சேர்க்கப்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு திமுக வட்டார தகவல்கள் வந்து தெரிவிக்குது. திமுக அமைச்சரவை வந்து மாற்றப்படலாம். தமிழ்நாட்டில் பல அரசியல் மாற்றங்கள் நடக்க போகுது. திமுக ஆட்சி வந்து கட்சியாக இருக்குது. வலிமையான கூட்டணி வந்து வச்சுருக்காங்க. இதனால் ஒரு இடங்களில் கூட தோற்கலை. திமுக சின்னம் வந்து போட்டியிட்ட இடங்கள்ல வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் கூட்டணி கட்சிகள் போட்டியிட இடங்கள்ல தான் வந்து வாக்கு குறைஞ்சிருக்கு. இங்கெல்லாம் வேலை பார்த்தவர்கள் மீது ஆக்ஷன் எடுக்க ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை செஞ்சு வர்றாங்களாம். இதை மனசில் வச்சு தான் தேர்தல் முடிவுகளை ஆராய்ந்து முழுமையான ரிப்போர்ட் ஒன்றை தர சொல்லி குடும்ப உறுப்பினர் ஒருத்தர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காரு ஸ்டாலின் அவர்கள். மேலும் ஒரு ரிப்போர்ட்டை கேட்டு உளவுத்துறை உயரதிகாரிகளுக்கும் வந்து உத்தரவிட்டிருக்காரு. ஸ்டாலின் அவர்களுடைய இந்த அதிரடியான உத்தரவை பற்றி நீங்கள் என்ன பார்க்குறீங்க, எப்படி பார்க்குறீங்க அதை? ஏன்னா உண்மையாகவே இதுதான் வந்து வெற்றியாளர்களுடைய ரகசியம். ஏன்னா நாற்பது இடங்கள்லையும் வெற்றி பெற்றுட்டாங்க. ஆனால் இதுக்கு அப்புறமும் இந்த வெற்றியை வந்து தக்க வச்சுக்கணும் அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்கள் எல்லாத்துலேயும் அப்படிங்கிறதுக்காக போடுற அந்த உழைப்பு இருக்குது பாருங்க. இதுதான் வந்து வெற்றியாளர்களுடைய ரகசியம் தான் சொல்லணும். அது ஸ்டாலின் அவர்கள்ட்ட நிச்சயமாக எல்லாருமே கற்றுக்க வேண்டிய விஷயம். நீங்கள் இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி.